அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளோட தித்திக்கும் தமிழ் சேனலில் ஒரு சுவையான கதையோட உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஒரு முறை காஞ்சியை பல்லவராயன் என்ற அரசன் ஆண்டு வந்திருந்தான். அவனுடைய ஆட்சியில் கணிகண்ணன் அப்படிங்கிறவரும் அவருடைய குருவான திருமழிசை ஆழ்வார் அப்படிங்கிற ஆழ்வாரும் அந்த நகரில் வசித்து வந்தார்கள். பல்லவராயனுக்கு திருமழிசை ஆழ்வார் தன்னை புகழ்ந்து ஒரு கவிதை எழுத வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. அவர் அதை கணிகண்ணனிடம் சென்று உங்களுடைய குருவை என்னை புகழ்ந்து ஒரு கவிதை எழுத சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. திருமழிசை ஆழ்வார் நாராயணனை பாடுவார், ஆனால் நரனை பாட மாட்டார் அப்படின்னு சொல்லி கணிகண்ணன் அதை மறுத்துறாரு. உடனே பல்லவராயனுக்கு கோபம் வருது. கணிகண்ணனை அந்த நகரை விட்டு செல்லுமாறு கேட்டுக்கிறார். கணிகண்ணனும் அந்த நகரை விட்டு நீங்கி விடுகிறார். இதை கேள்வியுற்ற திருமழிசை ஆழ்வார் தானும் அந்த நகரை விட்டு போலான்னு முடிவு பண்றாரு. அவர் காஞ்சியில் கச்சியம்பதி திருக்கோயிலுக்கு சென்று அங்கிருந்த பெருமாளிடம், கணிகண்ணன் போக்கொழிந்தான், கணிகண்ணன் போகின்றான், காமரும் பூங்கச்சி மணிவண்ணா நீயும் கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பயனாகப்பாய் சுருட்டிக்கொள் என்று பாடுறாரு. உடனே திருமால் அவரும் அந்த அவருடைய பைனாக பாயான அந்த ஆதிசேஷன் மேலிருந்த அந்த படுக்கையை சுருட்டிக்கிட்டு அவரும் திருமழிசை ஆழ்வார் பின்னாடியே போயிடுறாரு. திருமால் அந்த நகரை விட்டு போனதினால் திருமகளும் நீங்கி விடுகிறாள் அந்த நகரை விட்டு. இதனால் மிகவும் வருத்தமுற்ற அரசன் திருமழிசை ஆழ்வாரையும் அவருடைய சீடனான கணிகண்ணனையும் திரும்ப நகருக்கு வருமாறு போய் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறாரு. திருமழிசை ஆழ்வாரும் கணிகண்ணனும் மீண்டும் நகருக்கு திரும்புகிறார்கள். திருமழிசை ஆழ்வார் திருமாலை பார்த்து, கணிகண்ணன் போக்கொழிந்தான், காமரும் பூங்கச்சி மணிவேண்ணா நீயும் கிடக்க வேண்டும், துணியுடைய சென்னாப்புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் படுத்துக்கொள் அப்படின்னு சொன்னோடனே பெருமாள் அந்த பைனாகப்பாய் விரித்து மீண்டும் காஞ்சியில் நிலை பெற்று விடுகிறார். பெருமாள் ஆழ்வார் சொன்னபடி செய்ததால் அவருக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு ஒரு திருநாமமும் அவருக்கு ஏற்பட்டது. தமிழின் இனிமையை பாருங்க. ஈசனாரும் முருகப்பெருமானும் தமிழ் வளர்த்த இந்த சங்கமித்த தமிழ் வளர்த்தார்கள். அந்த சிறப்புடைய தமிழ் மொழி இறைவனையும் அசைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது அப்படிங்கிறது தமிழின் சிறப்புக்கு ஒரு சான்று. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.